ஓம் சாந்தி. அனைத்து நேயர்களையும் விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற நிகழ்ச்சிக்கு மனதார வரவேற்கின்றேன். நம்மிடையே நமது மூத்த சகோதரரான ராஜுபாய் வந்துள்ளார். சகோதரரே, இன்றைய நிகழ்ச்சியில் தங்களை மனதார வரவேற்கின்றேன். பாபா 3 நட்சத்திரங்களை பார்க்கின்றார். ஒன்று நமது எதிர்கால நட்சத்திரம், அதாவது நாம் சத்தியுகத்தில் இருக்கும்போது சம்பூர்ண நிலையினுடையது. இரண்டாவது பாபா நிகழ்காலத்தினுடையதை பார்க்கின்றார், அதாவது நாம் நமது சௌபாக்கியத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது நட்சத்திரம் பரந்தாமத்தில் இருக்கும் நமது சொரூபமான அந்த நட்சத்திரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். இம்மூன்று நட்சத்திரங்களையும் பாபா பார்த்து கொண்டிருக்கின்றார். மேலும் பாபா கூறுகின்றார், உங்களின் இந்த நட்சத்திரங்கள் தங்களுடைய இடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. சில நேரம் மேலே செல்கிறது, சில நேரம் கீழே செல்கிறது. எனவே நமக்கு தோன்றுகிறது, நம்முடைய எதிர்காலத்தின் நட்சத்திரம் மற்றும் பரந்தாமத்தில் உள்ள நட்சத்திரம் இரண்டு நிலையும் நிலையாக இருக்கின்றது. ஆனால் நிகழ்காலத்தின், அதாவது ஏற்றத்தாழ்வாக இருக்கின்ற ஸ்திதியை பாபா விரும்புகின்றார், இந்நிலையும் நிலையாகிவிட வேண்டும் என்று.
ஆகாய மண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்களை வைத்து பாபா ஒப்பிட்டு காட்டுகின்றார். அவைகளும் கூட தனது இடங்களை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. இங்கே சாக்காரத்தில் நாம் பூமியில் உள்ள ஆன்மீக நட்சத்திரங்களாக இருக்கின்றோம். இந்நேரம் நம் ஆத்மாக்களின் ஸ்திதி ஆதாரத்தில் இடம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இன்று நாம் மிகவும் நல்ல ஸ்திதியில் இருக்கின்றோம். நாம் நல்ல பதவியை அடைந்து கொண்டிருக்கின்றோம். நாம் தேவதைகள் லட்சுமி நாராயணா ஆக போகின்றோம் என்றெல்லாம் உணர்வுகள் போதைகள் ஏற்படுகின்றது. நாளை சிறிது மாயின் தாக்கம் ஏற்பட்டவுடன் மனநிலை மாறிவிடுகின்றது, ஏற்றத்தாழ்வு ஏற்படுகின்றது. அதாவது நட்சத்திரம் தன் இடத்தை மாற்றிக்கொள்கின்றது. அந்நட்சத்திரத்தை போன்றே இடத்தை மாற்ற வேண்டாம் என்று பாபா கூறுகின்றார். துருவ நட்சத்திரம் போன்று இருக்க வேண்டும். அது எப்பொழுதும் ஒரே இடத்தில் பிரகாசமாக இருக்கும். அது எந்த இடத்தில் இருக்கின்றதோ கடைசி வரை அதே இடத்தில் இருக்கும். அதனால் இடமும் ஸ்திதியும் மாற்றம் வேண்டாம் என்று பாபா கூறினார். ஏக்கர ஸ்திதியை உருவாக்குங்கள். ஏனெனில் உங்கள் சம்பூர்ணதா பரந்தாமத்தில் இருக்கின்றது. அச்சுரூபத்தை நீங்கள் பிராப்தம் அடைய வேண்டும். ஆகவே அச்சுரூபத்தினை உங்கள் முன்னே கொண்டு வாருங்கள், இம்மர்ஸ் செய்யுங்கள். நான் ஆத்மா இவ்வாறு தூய்மையாக இருந்தேன், மேலும் நான் இவ்வாறாக ஆக வேண்டும். எப்பொழுது அந்நிலையை முன்னே வைக்கின்றீர்களோ அப்பொழுது புருஷார்த்தத்தில் வேகம் என்பது ஏற்படும், முன்னேற முடியும். தற்பொழுது ஸ்திதியில் ஏற்றத்தாழ்வு ஏற்படுகின்றது என்றால் முன்னால் இருந்த சம்ஸ்காரம் மீதுள்ள கணக்கு வழக்கு இருப்பது. நாம் முயற்சி செய்யும் பொழுது அது நம்மை தாக்குகின்றது. பாபா கூறுகின்றார், பரவாயில்லை, வரட்டும், தாக்கட்டும். ஆனால் நீங்கள் பாபா நினைவில் இருந்தீர்கள் என்றால் அந்த சம்ஸ்காரம் வந்தாலும் நீங்கள் தாழ்ந்த நிலைக்கு சென்றுவிட மாட்டீர்கள். அந்த சன்ஸ்காரங்கள் அழிந்துவிடும். நாம் அனைவரும் இப்பொழுது ஏக்ரஸ் நிலையை உருவாக்க வேண்டும். ஒருவேளை நாம் லட்சியத்தை எதிரில் வைத்தோம், நாமே சம்பூர்ண நிலை அடைந்துள்ளோம். பரந்தாமத்தில் நமது நினைவு சின்னம் உள்ளது, எதிர்காலத்திலும் உள்ளது. இவ்விரண்டு ஸ்திதியின் நினைவு நமது ஸ்திதியை ஏக்ரஸாக ஆக்குவதற்கு உதவி செய்கின்றது.
ஆனால் நிகழ்கால ஸ்திதி ஆடுகிறது என்றால் இயற்கையாகவே நமது எதிர்கால ஸ்திதியும் ஆடிவிடுகிறது.
மாறிவிடும். ஆனால் அவை அனாதி தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஆம், தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அவையோ தீர்மானிக்கப்பட்டது. அதன் அனுசாரமாக இப்பொழுது தங்களின் நிலை மாறுகின்றது. நமது நிலையில் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டால் அந்த நட்சத்திரமும் மாறிவிடும். ஆகையால் தீர்மானிக்கப்பட்ட ஸ்திதியை நினைவில் வைத்துக் கொண்டு இப்பொழுதும் ஏக்ரஸ் ஸ்திதியை உருவாக்குங்கள் என்று பாபா கூறுகின்றார்.
ஆக பரந்தாம ஸ்திதியும் மாறாதல்லவா?
ஆகையால் தற்போது சரியாக இருந்தால் எதிர்கால ஆதி அனாதி நிலை கூட சரியாக இருக்கும்.
நிகழ்காலம் ஆடினால் மூன்றும் ஆடிவிடுகிறதல்லவா? நிகழ்காலத்தை பொறுத்தே மேலே உள்ள நட்சத்திரம் மற்றும் கீழே உள்ள நட்சத்திரம் அமைகிறது. ஆகவே மிகவும் அவசியமானது நமது தற்போதைய ஸ்திதியின் மீது எப்போதும் கவனம் செலுத்த வேண்டும்.
முழுமையாக கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. ஒருவேளை நாம் சிறிய சிறிய விஷயங்களில் குழப்பம் அடைந்தால் சம்ஸ்கார சுபாவம் மேலும் குழுவில் வரும்பொழுது மாற்றங்கள் தாக்கங்கள் ஏற்படாது. அநேக விஷயங்கள் வருகின்றது. அச்சம்பவங்கள் யாவும் எதிர்நோக்கிக் கொண்டே நமது ஸ்திதி ஏக்ரஸ் நிலையில் இருக்க வேண்டும். அதற்காக முதலிலேயே நல்ல சிந்தனைகள் செய்ய வேண்டும். என்னுடைய பழைய கணக்கு வழக்குகள் எல்லாம் முடிவடைந்து கொண்டே இருக்கின்றது. நான் ஆடாத நிலையில் இருக்க வேண்டும். ஞானயுக்த ஆத்மாவாக இருந்தோமானால், புத்தியில் நாலேஜ் இமர்ஜாக இருந்தால் உங்களின் நட்சத்திரமானது ஏக்ரஸ் நிலையில் இருக்கும்.
தங்களின் பார்வையில் அத்தகைய விசேஷ ஆத்மா யாராவது இருக்கின்றார்களா? ஒவ்வொருவருக்கும் கொஞ்சம் ஆடத்தான் செய்யும். ஆனாலும் மிகவும் அரிதாக ஆடியவர் என்று தங்கள் முன் இருக்கிறார்களா?
நான் மன்மோகினி தீதியை மிகவும் பார்த்திருக்கின்றேன். தீதிக்கு கூட பரீட்சைகள் வந்தது, அநேக விஷயங்கள் வந்தது, உடல் நிலையில் பரீட்சைகள் வந்தது, சம்பந்தங்களில் வந்தது. தீதி இயக்கத்தின் தலைவியாக இருந்தார். அதன் காரணத்தினால் அநேக விஷயங்கள் வந்தன. ஆனால் தீதி ஒரு பொழுதும் தன்னுடைய ஸ்வமானத்திலிருந்து அசையவே இல்லை. அவருக்கு இந்த ஸ்வமான் இருந்தது. நான் சிவ பாபாவின், பிரம்ம பாபாவின் உண்மையான கோபியாக இருக்கின்றேன். கோபியாக இருந்ததால் கோபியின் அன்பு அவரின் கண்களில் ஜொலித்தது. மேலும் அவர் அந்த போதையில் இருந்தார்கள். என்ன நடந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். இறுதியில் அவர்கள் சரீரத்தை விடும் பொழுது, கர்மாத்தித் நிலையை நெருங்கும் பொழுது, நான் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே எண்ணமே இருந்தது. இப்போது நான் வீட்டிற்கு போக வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததால் என்ன நடந்தாலும், ஏதாவது பிரச்சனை, யாராவது வந்து என்ன கூறினாலும் இதையெல்லாம் விட்டு விடுங்கள் என்பார்கள். இதனால் என்ன கிடைக்கப் போகின்றது? இப்பொழுது வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்பார்.
நான் மிகவும் சமீபத்தில் 16 வருடம் இருந்தேன். அவருடைய ஸ்திதி இறுதி வரை ஏக்ர ஸ்திதியாகவே இருந்தது. பெயர் புகழ் என்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் தீதி எவ்விஷயங்களிலும் பாதிப்பு ஏற்படவில்லை, எவ்வித தாக்கமும் ஏற்படவில்லை. ஸ்வமான் நிலையில் இருந்தார்கள். ஏக்ரஸில் அவருடைய ஆத்மா மின்னிக் கொண்டிருந்தது. அவர் எப்பொழுதும் புருஷார்த்தத்தில் தளர்ச்சி ஏற்படவே இல்லை. உடல்நிலை எவ்வளவு சரியில்லை என்றாலும் அவர்கள் ஒரு பொழுதும் அமிர்த வேலையை தவறவிட்டதே இல்லை. ஒரு பொழுதும் முரளி வகுப்பை தவறவிட்டதே இல்லை. ரெகுலராக பஞ்சுவலாக வருவார். எத்தனை வயதிலும் நிலையாக இருந்தார்கள். நான் தீதியிடம் பார்த்தேன். ஒரு நாளும் அவர்கள் பாபா முரளியை மிஸ் செய்யவில்லை. அப்பொழுது நாற்காலி என்பது கிடையாது, ஷோபா கிடையாது, அனைவரும் கீழே தான் அமர வேண்டும். முதன் முதலில் தீதி போய் அமர்ந்து விடுவார்கள். பிறகு தாதி முரளி சொல்ல தாதி வருவார்கள். தீதியின் புருஷார்த்தம் இறுதி வரை ஏக்ரஸாக இருந்ததை நான் பார்த்தேன். ஆடாத அசையாத ஸ்திதியில் எடுத்துக்காட்டாக தீதி தாதி ஜோடியாக இருந்தார்கள். இவர்களின் ஆதாரத்திலேயே யஜ்யம் இவ்வளவு உயர்வடைந்துள்ளது, சேவை முன்னேறி உள்ளது.
இன்னொரு விஷயம், தீதி மற்றும் தாதி யக்ஞத்தில் இருந்தார்கள். அவர்களின் ஸ்திதி மிகவும் உன்னதமாக இருந்தது. இப்பொழுது நாம் நடைமுறையில் பார்க்கின்றோம், நமது சகோதர சகோதரிகள் வீடுகளில் இருந்து கொண்டு முரளி வகுப்பிற்கு வருகின்றனர். அவர்களின் வாழ்க்கையில் அநேக விதமான சூழ்நிலைகள், பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களின் மனநிலை நிலையாக இருக்கிறது. ஆனால் ஏதாவது காரணங்களால் அல்லது ஏதாவது பந்தனத்தின் வசத்தால் அல்லது உடல்நிலை பிரச்சனையின் காரணத்தினால் வகுப்பிற்கு தொடர்ந்து வர முடியாமல் போனாலும் தனது மனதின் ஸ்திதியை நிலையாக வைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களை என்ன சொல்வது?
இவ்வுடல் தனக்கு துணை புரியவில்லை, சமயப்படி வகுப்புக்கு வர முடியவில்லை. இருப்பினும் அவர்களுக்கு போதை இருக்கிறது. பாபா எனது துணைவனாக கூடவே இருக்கின்றார். அப்போதை இருப்பதன் காரணத்தினால் உடல்நிலை சரியில்லை என்றாலும் அதனை பொருட்படுத்தவில்லை. சேவையிலும் வந்து விடுவார்கள், வகுப்புக்கும் வருவார்கள். சில நேரம் வர முடியாத நிலை என்றாலும் அன்றைக்கு வகுப்புக்கு செல்வோம் என்று நினைப்பார்கள். அவர்களுக்கு படிப்பில் மிகவும் ஆர்வம் இருக்கிறது. பாபா மீது மிகவும் அன்பிருக்கிறது. யஜ்யத்தினை மிகவும் நேசிப்பார்கள். யாருக்கு படிப்பில் யஜ்யத்தின் மீது பாபா மீது அன்புள்ளவர்களோ அவர்கள் ஸ்திதி ஒரு பொழுதும் ஆடாது அசையாது இருக்கும். ஒருவேளை மூன்றில் ஒன்று குறைவாக இருந்தாலும், உதாரணமாக பாபா மீது அன்பிருக்கின்றது, ஆனால் படிப்பின் மீது ஆர்வம் இல்லை என்றால் படிப்பை விரும்பாதவர் பாபாவின் மீது எவ்வாறு அன்பு செலுத்த முடியும்? ஆனால் பாபாவின் மீது அன்பிருக்கின்றது என்றால் படிப்பின் மீது ஆர்வம் இருக்கும். படிப்பின் மீது நாட்டம் உள்ளவர்கள் என்றால் பாபா படைத்த இந்த யஜ்யத்தை நேசிப்பார்கள். மேலும் அன்பின் அடையாளம் என்னவென்றால் அவர்கள் எப்பொழுதும் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உடல், பொருள், செல்வத்தால் எப்பொழுதும் அவர்கள் சகயோகத்தில் ஆஜராகி விடுவார்கள். அவ்வாறு நிச்சயமுள்ள உறுதியான நிலையாக இருக்கின்றார்களோ அவர்களே ஏக்ரஸ் நிலையில் இருக்க முடியும். அவர்களின் நட்சத்திரமானது சதா பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். அவர்கள் ஒரு பொழுதும் அசைய மாட்டார்கள். பரீட்சைகள் வரும், சில நேரத்தில் சம்பந்தங்களில் வரும், உடல்நிலை சரியில்லாமல் போகும், வயதான காரணத்தினால் குடும்பத்தில் தூய்மையான ஆத்மாக்களின் கைகளால் சமைத்த உணவு கிடைக்காமல் இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் அன்பு உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பாபா பாபா என கூறி அந்த உணவையும் சுத்தமாக ஆக்கி உண்ணுவார்கள். சக்தி இருப்பதால் அவர்களின் ஸ்திதி ஆடாத அசையாததாக இருந்தது.
அதாவது இவை அனைத்தும் உள்ளார்ந்த புருஷார்த்தம் அல்லவா?
ஆம், உள்ளே உள்ள புருஷார்த்தம் வெளிப்படையாக தெரியாது, வெளி தோற்றத்தில் தெரியாது.
உண்மையாகவே ஒருவர் தினமும் வகுப்பிற்கு சென்றாலும் அவர்களின் மனநிலை நிலையாக இல்லையெனில் எவ்வித பயனும் இல்லை. ஆனால் உள்நிலையே முக்கியமாக உள்ளது மற்றும் அதற்காகத்தான் தினசரி வகுப்பிற்கு செல்கின்றோம், தினசரி யோக பயிற்சி செய்கின்றோம்.
முரளி தினந்தோறும் கேட்பதும் ஒரு மகத்துவம் இருக்கின்றது, அதற்கு மதிப்பெண் இருக்கின்றது. அவர் ஆஜராகுவது கூட மார்க் கிடைக்கின்றது. அவர்களை பார்த்து மற்றவர்களுக்கும் தூண்டுதல் கிடைக்கின்றது. உதாரணமாக ஒருவர் வயது அதிகமாகிவிட்டால் அவரின் உடல் தொல்லையாக இருப்பினும் அவர்கள் படிப்பில் அக்யூரேட்டாக இருந்தால், வகுப்புக்கு அக்யூரேட்டாக ஆஜரானால் அவரை பார்த்து நிறைய பேருக்கு பிரேரணை கிடைக்கின்றது. இவ்வயதிலும் இத்தனை வருடங்கள் ஞானத்திற்கு வந்த பிறகும் இவர்கள் ரெகுலராக ஆஜராகின்றார்கள். அவரை பார்த்த பின்னர் யார் தளர்வாக முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கும் ஊக்கம் வந்து விடுகின்றது. இவரால் செய்ய முடிகின்றது, இந்த வயதில் செய்கிறார்கள், நம்மால் ஏன் செய்ய முடியாது என்று ஊக்கம் வரும். இதுவும் மிகப்பெரிய சேவையாகும்.